போட்டி கௌரவப்படுத்துகிறார்கள். மாயாண்டி அவர்களுக்கு கீழப்பாவூர் விளையாட்டு நிறுவனர் பி ஆர் கே அருண் அவர்கள் பொன்னாடை போட்டி கௌரவப்படுத்துகிறார்கள். நிர்வாகக்குழு தலைவர் கு ராஜாமணி அவர்களுக்கு நிறுவனர் பி ஆர் கே அருண்
Third right. ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், ஒரு புள்ளிகளை கொடுக்க வேண்டும். புள்ளிகளை எடுப்பாரோ கொடுப்பாரோ பார்ப்போம். கோட்டை புள்ளிகளை எடுத்து கொண்டிருக்கிறார்.
எங்களுடைய எங்களுக்கு எங்களுடைய விளையாட்டுக்குழுடைய கௌரவ தலைவர் அத்தான் எஸ் செல்வன் அவர்கள் சிறப்பு செய்வார்கள். கீழப்பாவூர் விளையாட்டுக்குழு உறுப்பினர் அருண் அவர்களுக்கு கேஆர் கேஆர்பி இளங்கோ அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
புள்ளிகள் பி கே ஆர் கோபி இரண்டு புள்ளிகள், சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் ஒரு புள்ளி.
சரண் ஆட்டோ ஸ்பேஸுடைய உரிமையாளர் சுப்பை அவர்கள் சிறப்பு செய்யப்படுகின்றது. அவர்களுக்கு எங்களுடைய உறுப்பினர் மாயாண்டி அவர்கள் சிறப்பு செய்வார்கள். பி மாயாண்டி அவர்கள்.
பி கே ஆர் மூன்று, அந்தியூர் இரண்டு.
எங்களுடைய உறுப்பினர் எங்களுக்கு தொடர்ந்து ஐந்து ஐந்து ஆண்டுகளாக சேர் டேபிள் அன்பளிப்பு வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய
P K R Gopi do or die.
எங்களுக்கு அரையிறுதியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் அணியினருக்கு பரிசு தொகை ரூபாய் இருபதாயிரம் வழங்குபவர் சந்து விக்கி காசுடைய உரிமையாளர் சந்தோஷ் அவர்களை கீழப்பாவூர் விளையாட்டுக்குழுவின் சார்.
அதனை நிறுவனர் பி ஆர் கே அருண் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள்.
They came disturb. That's why the players are arguing for officials.
ஆண்கள் அணிக்கான முதல் பரிசு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் வழங்குபவர் கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவின் நாயகன் தொழிலதிபர் எஸ் பிரின்ஸ் தங்கம் எம்பிஏ, செல்வராணி பட்டுமகால், ஆலங்குளம், தென்காசி. T Santhosh, T Vignesh, Santhu Vicky cars N
P K R Gopi ஏழு, சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் நான்கு.
Rotarian Santhanam.
Seven four lead by P K R.
ஏழுக்கு நான்கு பிகேஆர் முன்னிலை.
தென்னிந்திய அளவிலான கபடி போட்டியில்
பிகேஆர் முன்னிலை ஏழுக்கு ஐந்து.
முகி ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் கே பாண்டியன் தேவாதனம். கலை நிகழ்ச்சி அன்பளிப்பு ரூபாய் அறுபத்தி ரெண்டாயிரம் வழங்குவர் இலக்கிய காவலர் எஸ் செல்வன், கௌரவ தலைவர் கீழப்பாவூர் விளையாட்டுக்குழு. தமிழகத்தின் கொடைவள்ளல் உயர் திரு டாக்டர் எஸ் ஐயாத்துரை பாண்டியார், கழக கொள்கை பரப்பு செயலாளர். முதல் பரிசு ரூபாய் எழுபத்தைந்தாயிரம், இரண்டாவது பரிசு ரூபாய் நாற்பதாயிரம், அரையிறுதியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் இரு அணிகளுக்கு தலா இருபதாயிரம். முதல் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம், இரண்டாவது பரிசு ரூபாய் பத்தாயிரம், அரையிறுதியில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் இரு அணிகளுக்கு தலா ஐந்தாயிரம். இந்த அனைத்து பரிசுகளையும் வழங்குபவர் மண்ணின் மைந்தர் திரு K R P Prabhakaran P A P.
Third raid do or die. ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், ஒன்று புள்ளிகளை கொடுக்க வேண்டும். பார்ப்போம், புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா? ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், ஒன்று புள்ளிகளை கொடுக்க வேண்டும். புள்ளிகளை எடுப்பாரா கொடுப்பாரா பார்ப்போம். புள்ளிகளை எடுத்து விட்டால் எட்டு பிகேஆர் முன்னிலை.
Chair table அன்பளிப்பு ஆர் வைகுண்டம் பால்பாண்டியன் சேர்வார்.
ஏய் கம்மிமா பசங்க தான் அவுட்டு. கோச்சு திட்டுவாங்க, சில பேர் போய் சொல்லுவாங்க, அவருக்கு பார்க்குறாங்க. Score
P K R Gopi fifteen, Anthiyur Sakthi Brothers eight. P K R Gopi பதினைந்து, சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் ஒன்பது.
கண்டிப்பாக புள்ளிகளை எடுக்க விட கொடுக்க வேண்டும். பார்ப்போம். டூ ஆர் டை. கொடுப்பாரா கொடுப்பாரா? முக்கியமான ரைடு. ஒன்று புள்ளிகளை எடுக்க வேண்டும், அது கொடுக்க வேண்டும். பிடிப்பட்டார். This is the first call. The second set of the match. Match between Shanmugam Memorial போட்டியில் ஆட வேண்டிய Shanmugam Vennila Kabaddi Club Oddanchatram Dindigul.
ஆறு புள்ளி முன்னிலையில் P K R college Gobi.
Repeat, first call already given.
P K R Gobi பதினேழு புள்ளிகள், சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் பத்து புள்ளிகள் முன்னிலை P K R. பதினேழு P K R college Gobi, பதினொன்று சக்தி பிரதர்ஸ் அந்தியூர்.
அற்புதமான லெக் கேட்ச், ஹேண்டில் கேட்ச். சொல்லுவோம்.
பதினேழு P K R Gopi, பதிமூன்று சக்தி பிரதர்ஸ் அந்தியூர்.
மீண்டும் ஒரு புள்ளி.
குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
P K R college Gopi இருபது புள்ளிகள், சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் பதினான்கு புள்ளிகள்.
கீழப்பாவூர் விளையாட்டுக் குழுவுடைய உறுப்பினர் நந்தினி டெக்ஸ்டைல்ஸ் உரிமையாளரும் தொடர்ந்து எங்களுக்கு ஐந்து ஆண்டுகளாக சட்டை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அண்ணன் சங்கர் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
இருபது புள்ளிகள் சக்தி பிரதர்ஸ்
எங்களுடைய நிர்வாக குழு உறுப்பினர் கேஆர்பி இளங்கோ அவர்கள் அவர்கள் சிறப்பு செய்வார்கள்.
சக்தி பிரதர்ஸ் அந்தியூர் இருபத்தி ஒன்று P K R college Sakthi brothers Anthiyur பதினைந்து.
தினத்தந்தி நிருபர் மற்றும் களஞ்சியம் ச சன் டிவி நிருபர் சாலமன் அவர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்தப்படுகின்றது.
Last four minutes of play. P K R college இது மூன்றாவது பாடல்.
ஒன்று புள்ளிகளை எடுத்தாக வேண்டும், கொடுத்தாக வேண்டும். ஒட்டன்சத்திரம் பிஎஸ்ஏ வெள்ளூர் இரண்டுகளும் தயார்படுத்திக் கொண்டே உள்ளே.